Hi friends, good evening. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு ஒரு சூப்பரான ஈவினிங் டைம் vlog தான் பார்க்க போறீங்க. எங்கே போகிறோம் தனிஷ்?
நான் வந்து அம்மா
டெஸ்லா கார் ஒன்று ஆர்டர் கொடுத்துருக்கோம், அதை வந்துட்டு எடுக்கிறதுக்காக போகிறோம்.
அது இல்லை, அது இல்லை, இல்லை, உங்களுக்கு வந்து ஜூஸர் வாங்கினாதான்.
அப்படிதானே இல்லையா? அப்போ ஜூஸர் வாங்கணும். எனக்கு ஜூஸர் வாங்கணுமாமா?
நீங்கள் தான் சொன்னீங்க.
சரிம்மா. ஜூஸ் போட்டு டெய்லி நான் குடிக்கிறேன்னா நீ குடிக்கிறியா?
நான் ஆமா,
நீ குடிச்சியா? நம்புற மாதிரி தெரியலையே.
நம்பர் மாதிரியே தெரியலையா?
தெரியலையே.
நான் வந்து வாட்டர் மெலன் ஜூஸ் குடித்தேன்.
ஆமாம், வாட்டர் மெலன் குடிப்பாரு.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு ஸ்கின் எல்லாம் செம்ம ட்ரை ஆகுது. அதுலேயும் இப்போ ஒரு 3-4 நாளாக தான் எல்லாருக்குமே அப்படிதான். அதாவது தனிஷ்க்கு வந்துட்டு இந்த இடம் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃபுல்லாக பொறி பொறியாக வந்திருக்கு. என்ன ஊருக்கு போய் தான் வந்துட்டு ஸ்கின் டாக்டர்லாம் பார்க்கணும். ஏன்னா இங்கே நமக்கு செட்டும் ஆகலை. இதுக்கு முன்னாடி கூப்பிட்டு போய் செட் ஆகலை. லாஸ்ட் டைம் ஊருக்கு போகும்போது காமிச்சிருந்தா இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்தது. இப்போ வந்து 3 டேஸாக மறுபடியும் வந்திருக்கு. மூஞ்சிலெல்லாம் பொறி பொறியாக வந்திருக்கு.
அப்புறம் எங்கே பாருங்க, என்னோட டெஸ்லா காரோட யோக். அது வந்து யோக் தான், ஆனால் அது ஸ்டேரிங் வீல் மாதிரி தான்.
ம், அப்படியா?
ம்
ம். டெஸ்லா கார் மேலே வந்துட்டு இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் ரொம்ப கிரேஸ் ஜாஸ்தி. அதனால் ஃபுல்லாக அதை பற்றின வீடியோஸ் பார்க்குறது. அதான் இப்போ வந்து நம்ம டெஸ்லா கார் வாங்கினா அதை எங்கே விடணும் அப்படிங்கிற மட்டும்தான் பார்க்கணும். அப்படிதானம்மா? மித்த மாதிரி எல்லாமே நாங்கள் டெஸ்லா காரை பற்றி எல்லா டீட்டெயிலும் வந்துட்டு எடுத்து வச்சாச்சு.
ம் ஆமாம்.
அப்படிதானே? ம்.
அமெரிக்காலே சூப்பர் சார்ஜர் இருக்குது அதுக்கு.
அப்போ இந்தியாவுக்கு
நோ சூப்பர் சார்ஜர்.
அப்போ வாங்கி கொண்டு என்ன பண்ணுறது சார்ஜ் இல்லாமல்? யாராவது கேட்டால் சார்ஜ் இல்லை எங்கள் காருக்குன்னு சொல்லுவோம். அப்படிதானே மக்களே?
இல்லை, இது என்ன வரும் டீசல் வண்டி, பெட்ரோல் வண்டிஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்.
அப்போ அதுதான் யூஸ் பண்ணணுமா?
ம்.
அப்ப டெஸ்லா கார் சுவாஹா
டெஸ்லா கார் அமெரிக்காஸ்ல இல்லை, டெஸ்லா கார் அமெரிக்காஸ்ல சம்டைம்ஸ் நிறைய பேர் டீசல் வாங்கினாங்க, டெஸ்லா கார்ஸ் வாங்கினாங்க, பெட்ரோல் வண்டி அப்படின்னுலாம்.
அப்படி வாங்குறாங்களா?
ம்
அப்பாக்கு என்ன கார் வேணும் கேளு.
ம். அப்பா சொன்னாங்க இருக்கிற கார் தான் வேணும்.
என்ன கார்? இருக்கிற காரே போதுமா?
அந்த வோல்க்ஸ்வேகன் வென்டோ டிகே கீழே இருக்கு.
அப்பா திருந்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதான் கீழே இருக்கு.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்துட்டு ஒரு ஜூஸர் ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆன்லைன்லேயே போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். எனக்கு வந்துட்டு அதை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் நிறைய ரிவ்யூஸ் வீடியோலாம் பார்த்தேன். பட் இருந்தாலும் எனக்கு அதை நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசைக்காக ரிலையன்ஸ் போயிட்டு பார்த்துட்டு செட் ஆச்சுன்னா அங்கேயே வாங்கணும், அப்படி இல்லைன்னா அமேசானில் போடலாம் அப்படிங்கிற பிளான்ல வந்துட்டு கிளம்பியிருக்கோம்.
அப்புறம் எனக்கும் ஒரு ட்ரீம் இருக்கா, எனக்கும் டெஸ்லா கார் வந்து நேரில் பார்க்கணும் அமெரிக்காவில்.
ம். அப்படியா?
ஆனால் போக முடியாது.
ஏன் உங்க அப்பாட்ட சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் போட வேண்டியதானே?
ஃப்ளைட் டிக்கெட் போகிறதுக்குன்னு எங்கே போகணும்?
அவங்க தான் ராஜ பரம்பரையை சேர்ந்தவங்களாச்சு.
அந்த ஏர்போர்ட் வந்து ஏரோப்ளேன் வந்து பிடிக்கிறதுக்குன்னு இடம் இல்லையே.
இடம் இல்லையா?
ம்.
இந்த பக்கத்துல தான்டா இருக்கு ஏர்போர்ட்டு. பெங்களூர் ஏர்போர்ட் போய் ஃப்ளைட் ஏறி கிளம்பு
ஏர்போர்ட் வந்து எங்கண்ணா?
கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டு. நீங்க என்ன கார் வாங்க போறீங்க அத்தா?
இருக்கிறத ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாலே போதும். நம்ம புது கார் வேறு.
ஒருத்தருக்கு எந்திரிச்சு நிக்கவே அந்த மாதிரியா?
அந்த மாதிரி கரெக்டாக சொன்னேன்.
கரெக்டா சொல்லியாச்சா? சரி வாங்க போலாம்.
ம்.
ஆனால் ஒன்று
நான் ஜூஸர் வந்துட்டு வாங்குவேன், அப்புறம் வேற ஏதாவது கூட வாங்குவேன். நான்
அப்போ நான் அங்கேயே விட்டு வந்துடுவேன்.
ஏன் இப்படி சொல்றீங்க?
பிள்ளைக்கு ஜூஸ் போடுறேன்னா வாங்க வரேன்.
அப்படியா?
சரியா?
அப்ப நான் குடிக்க கூடாது அந்த ஜூஸர்ல சைட்ல முன்னாடி.
குடிச்சு சைடில்.
எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கட்டா?
என்ன எக்ஸாம்பிள்மா?
இது அமெரிக்கால மோஸ்ட் அமேசிங்.
ஐயோ, இவன் அமெரிக்கா சார். நீங்க இப்ப இந்தியால இருக்கீங்க சரியா? இந்தியாவை பத்தி யோசிங்க சரியா?
ஏன் டெஸ்லா கார் பத்தி யோசிச்சா?
அமெரிக்காவை ட்ரம்ப் பார்த்துப்பாரு சரியா?
அமெரிக்கால மோஸ்ட் ஆட்டோ பைலட் கார் வந்து எதுனா டெஸ்லா தான்.
அப்படியா?
அப்புறம் மாடல் எக்ஸ் வண்டி இருக்குல்ல,
புலிக்கு பிறந்தது பூனையாகுமா அந்த மாதிரி இருக்கதா?
மாடல் எக்ஸ் வண்டியில பேக் சைடுல ரெண்டு ஃபால்கன் விண்டோ இருக்கு.
சுத்தி சுத்தி வரானே.
எப்படின்னா இப்படி இருக்கும். நம்ம வந்து அதுல பட்டன் டேப் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா திறக்கும். எப்படின்னா
அப்படி திறக்கும் போது என் மண்டையில இடிக்குமா?
இல்ல, அது வந்து பீப்புளை டிடெக்ட் பண்ணிடும். அப்புறமா அதை ஸ்டாப் பண்ணிடும். ஏன்னா கேமராஸ் இருக்காங்க.
கடவுளே. ஷாப்பிங் வந்துட்டு தெம்பா பண்ணணும்ல, அதுக்காக கரும்பு ஜூஸ்.
ஏன் உங்கள்கிட்ட கையில் வச்சுருக்கா? அப்படியே வச்சுட்டு வா.
இது செகண்ட் ரவுண்ட்.
வெளியே
ஜூஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
நிஜமாவா பொய்யா?
நிஜமாண்ணா
அப்புறம் ஏன் கொஞ்சோண்டு மட்டும் குடிச்ச?
என் வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
வயிறு ஃபுல் ஆயிடுச்சா?
சரி, செகண்ட் ரவுண்டு முடிச்சிருங்க.
செகண்ட் ரவுண்ட். அடுத்த தேர்ட் ரவுண்ட் என்ன?
அப்பா வந்து பே பண்ணியாச்சு.
பே பண்ணியாச்சா?
ஆ
திருப்பி பே பண்ணுவாங்க
இல்லை,
இல்லையா? அடிச்சனா தெரியும்.
நீங்க ஃபர்ஸ்ட் குடிச்சு முடியும், என்கிட்ட கொடுக்காம.
கண்டுபிடிச்சிட்டீங்க சீக்கிரட்டா.
நான் குடிக்க மாட்டேன்.
உங்களை அடிச்சாதான் தெரியும்.
ரிலையன்ஸ் தான் வந்தோம். நல்லா வாங்க போறேன் ஜூசர்.
சார். ஆ
நீங்க
நான் சும்மா வரேன்.
என்ன சிபியூ?
அதான் சிபியூ. இது காலேஜ் படிக்கும்போது பெருசாக பார்த்துருப்பியா?
ஓ செமையா இருக்குல்ல குட்டியா?
இல்லை
அதோட மானிட்டர் இது.
ஆ
வந்து பேரலைஸ் டெஸ்க்டாப் இருக்கு.
மவுஸ்
அப்படின்னா நிறைய விண்டோஸ் இருக்கும்.
ஆ
விண்டோஸ் 11, மேக் ஓஎஸ் அப்படிலாம்.
ஐயோ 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 ஐயோ, இவன் வேற என்ன ரொம்ப டார்ச்சர் பண்றாமா அந்த மாதிரி.
அந்த இதை பாருங்க, அதை பாருங்க.
அத பாரு அத பாரு.
Back side.
Price எல்லாம் பாத்தீங்கன்னா தாறுமாறா சொன்னாங்க.
ஆமா
அதாவது ஆன்லைனில் 10,000 ருபீஸ்க்கு இருப்பதை இவர்கள் 12,500 அப்படின்னு சொன்னாங்க.
ஆமா,
ஆனா நாங்க வீட்டுக்கு போக போறோம்.
நாங்கள் 10க்கு கீழே இருக்கோம்னு பார்த்தோம்.
நான் வந்துட்டு ஒரு 6,000க்கு வாங்கலான்னு வந்தேன்.
டோர் ஓபன்
ஆனா ரொம்ப ஜாஸ்தி, ஓவர். நெக்ஸ்ட் நாங்க வந்து அருண் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எங்களை அது வா வான்னு கூப்பிட்டுருக்கு.
நான் வந்து என்ன
அப்படிதானாத்தா?
ஆமா, ரொம்ப நாள்.
சொல்லட்டா? டெஸ்லா கார் பற்றிலாம் சொல்ல மாட்டேன்.
சரிம்மா.
நான் வந்து ஜெட்டு பற்றி ஒன்று பார்த்தேன் ஸ்கூலில்.
நெக்ஸ்ட் ஜெட்டாமா? ஆ
ஸ்கூலில் நாங்கள் ஜெட் பார்த்தோம்.
எப்படிம்மா?
ஒரு ஸ்போர்ட்ஸ்க்குன்னு ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி போயிட்டே இருந்துச்சு.
ஆ ஆ
சட்டுன்னு டர்போ ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இப்படி போகும்போது எப்படி போயிடுச்சு?
சரி ஓகே, அருண் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தான் அருண் ஐஸ்கிரீம் வாங்குறமே, பேசாம வீட்டில் போய் Brownie பண்ணிட்டேன் என்ன?
உள்ள வச்சுட்டு வா. ஆ, எவ்வளோ வாட்டி Brownie சாப்பிட்றது?
Brownie என்னத்தான் இப்படி சொல்லிட்டீங்க? வேண்டானே போங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு ஐஸ்கிரீம் கேக் சுத்தமாக பிடிக்காது. ஆ ஜாக் ஃப்ரூட்டா இருக்கா? ஆ ஒன்று எடுத்து வைங்க. ஒரு வாட்டி சாப்பிட்டேன், நல்லா இருந்தது ஜாக் ஃப்ரூட் ஃப்ளேவர். இது பார்க்க நல்லா இருக்கானா? நாங்களும் ஐஸ்கிரீம் தான்.
நான் இது வாங்குறேன்.
எதுக்கு சம்மந்தம் இல்லாத எதையும் எடுக்காது தனிஷ்மா. இதில் அமெரிக்கன் பார் பிடிக்கும். ஒரு ஒரு இதில் ஒன்று ஒன்று வச்சுருப்பேன். அந்த மாதிரி இதில் வந்துட்டு அந்த அமெரிக்கன் பார்னு ஒன்று வரும், அது நல்லாயிருக்கும். தேடி பார்த்து கிடச்சா சொல்லேன். என்னத்துக்கோ வந்து என்னத்தையோ வாங்கியிருக்கு.
சூப்பர்ல.
சூப்பரா.
ம்,
சாக்கோபார் நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கும்.
வெளில போயிட்டு வந்து ஒரு குட்டி தூக்கம் ஒன்று போட்டு எந்திரிச்சாச்சு. யூஸ்வலாக பகலில் தூங்க மாட்டேன், ஏன்னா பகலில் தூங்கினா நைட்டு சுத்தமாக தூக்கமே வராது. ஆனால் இன்னைக்கு பிரச்சனை இல்லை, ஏன்னா சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால ஏதாச்சும் மூவியெல்லாம் பார்த்து லேட்டாக தூங்கலாம். அதனால சரின்னு சொல்லிட்டு ஒரு 1 hour கண்ணை சொன்னேன். இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப நாளாக நான் வந்து Brownie போடுறேன் Brownie போடுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டே இருந்தேன். அதோட ரெசிபி வந்துட்டு இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். எடுத்து வைக்கிறதுக்கு சோம்பேறித்தனம், அதனால தான் இவ்வளோ டிலே. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? இதில் வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா அது எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இன்னைக்கு மைதால தான் செய்ய போகிறேன். நீங்கள் இதை வேறு மாவில் கூட நீங்கள் வந்துட்டு செஞ்சுக்கலாம். ராகி அப்புறமா கோதுமையில் கூட இப்போல்லாம் செய்கிறாங்க. நான் வந்துட்டு இன்னும் செஞ்சு பார்க்கல. ஸோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இன்னைக்கு வந்துட்டு ஜூஸர் பார்க்க போன இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தி சொன்னாங்க. சரி ஆன்லைன்லேயே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு வந்துட்டேன். ஜூஸர் நான் முன்னாடி ஒரு ஜூஸர் வச்சுருந்தேன், ரொம்ப நாள் யூஸும் பண்ணேன். அதுக்கு பிறகு எனக்கு வந்துட்டு தனிஷ் கொஞ்சம் வளர்ந்ததுக்கு பிறகு எனக்கு டெய்லி டெய்லி வந்துட்டு தேவைப்படல. அது வேறு ரொம்ப பெருசாக இருந்தது. பிராண்ட் நேமை மறந்துட்டேன். அதனால நான் வந்துட்டு தூக்கி மேலே வச்சுருந்தேன். அப்புறம் வீடு ஷிஃப்டிங் அப்போ OLXல போட்டேன். சரி நமக்கு தான் யூஸ் ஆகலையே அப்படிங்கிற இதில். ஆனால் அது ரொம்ப பெருசு, க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப தொல்லையாக இருந்தது. அதனால தான் அது வந்துட்டு யூஸ் பண்ணாமலே வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த நம்ம பிரீத்திலே வந்துட்டு அந்த ஜூஸர் வரும்ல, அதில் தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் அதில் வந்துட்டு நிறைய போட முடியல. அது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால குவான்டிட்டி ரொம்ப கம்மியாக இருக்குது. காலை டைமில் அவசர அவசரமாக பண்ணும்போது கொஞ்சம் தொல்லையாக இருக்குது. சரி அதனால தான் ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணேன். ஃபிலிப்ஸில் தான் பார்த்துட்டும் இருந்தேன். 1.5 லிட்டர் பார்த்தீங்கன்னா 6800 என்னமோ அமேசானில் போட்டிருந்தாங்க. சரி அதை நேரில் போய் பார்த்து வாங்கலாம் அப்படின்ட்டு தான் போனேன். அங்கே போனால் அது இல்லை. ஆன்லைனில் இந்த 10,000க்கு ஒன்று உண்டு. அதே ஃபிலிப்ஸ் தான், ஆனால் லிட்டர் மட்டும் கொஞ்சம் ஜாஸ்தி, வாட்டும் ஜாஸ்தி. அது வந்து அவங்க 12,500 சொல்கிறாங்க. என்ன நியாயம் இது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்துட்டு தோணுச்சு. அவங்கக்கிட்ட காமிச்சேங்க, பாருங்க ப்ரைஸ் இவ்வளோ கம்மியாக இருக்குது, நீங்கள் என்ன இவ்வளோ போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்னாங்க 5% டிஸ்கவுண்ட் தருவாங்களாம் நமக்கு. அப்படி எப்படியுமா ஏமாற்றி ரிலையன்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்ம ஆன்லைன் ப்ரைஸை விட 1000 1500 ஜாஸ்தி தான் வச்சுருக்காங்க. நான் சொல்கிறேன் சின்ன சின்ன பொருட்களுக்கு, பெருசுக்கு இன்னும் ஜாஸ்தி தான் வைக்கிறாங்க. நீங்கள் கடைகளுக்கெல்லாம் போனீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு வாங்குங்க, சரியா? Brownie பண்ணுறதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அவனில் வச்சு எடுத்தோம்னா பக்காவாக Brownie ரெடி ஆயிரும். மெஷர்மெண்ட் மட்டும் வந்துட்டு இதில் நம்ம பார்த்துக்கணும். மெஷர்மெண்ட் கரெக்டாக பண்ணியாச்சுனாலே Brownie சூப்பராக வந்துடும். இதில் வந்துட்டு 40 கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர், 150 கிராம் அளவுக்கு பட்டர், 300 கிராம் வந்துட்டு பவுடர் சுகர் எடுத்திருக்கேன். அப்புறம் 125 கிராம் வந்து மைதா, ஒரு 3 முட்டை, சாக்லேட் பார்த்தீங்கன்னா 200 கிராம் ரெண்டும் சேர்த்து இதில் 50 வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட். சாக்லேட் வந்து வென் ஹாட்டன் அப்படிங்கிற பிராண்ட் சாக்லேட் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். அதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். கொக்கோ பவுடர் கூட அதே பிராண்ட் தான், ரொம்ப நல்லா இருக்குது. சரியா, ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் ஒரு பவுல் ஒன்று எடுத்துகிட்டு அந்த பட்டரை போட்டுட்டு அதுக்கு கூடவே இந்த சாக்லேட்டையும் போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து மெல்ட் பண்ணி எடுத்துப்போம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துகிட்டு அதில் அந்த 3 முட்டை இருக்குல்ல, அதை வந்துட்டு உடச்சி எடுத்துப்போம். இப்போ இதுக்கு கூட அந்த பவுடர் பண்ணி வச்சுருக்கோம்ல சுகர் சேர்த்துப்போம். ஒரு டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட், ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு. இப்போ ஒரு எக் பீட்டர் ஒன்று எடுத்துட்டு அதை நல்லா வந்துட்டு பீட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நொற வர மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ இதில் நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டரும் சாக்லேட்டும், அதையும் இதில் சேர்த்துப்போம். இது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் ஒன்று பண்ணிப்போம். கொக்கோ பவுடர் உண்டுல, அதை வந்துட்டு இந்த மாதிரி ஜலிச்சு சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மைதாவையும் அதே மாதிரி ஜலிச்சு சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒரு 50 கிராம் சாக்லேட் வந்துட்டு தனியாக எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு உள்ளே சேர்த்துப்போம். இதை நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம், சரியா? ஒரு 9 இன்ச்சு டின்னு ஒன்று எடுத்துகிட்டு அதில் இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வந்து லைன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல இந்த மாவு மொத்தத்தையும் சேர்த்துப்போம். இப்போ இதை எல்லா பக்கமும் லெவல் பண்ணிப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும், சரியா? இப்போ இதுவும் வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி சாக்லேட்ஸ் வந்துட்டு அடுக்கி வைங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே கூட ப்ளைனாக விட்டுருங்க, சரியா?
அவ்வளோதான், கொஞ்சம் சாக்லேட்லாம் மேலே வச்சாச்சு. இப்போ அதை அப்படியே அவனில் வச்சு 175க்கு ஒரு 30 நிமிஷம் வந்துட்டு வச்சு எடுத்தோன்னா நம்மளோட Brownie வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். அவ்வளோதான், நம்மளோட Brownie பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான், நம்மளோட Brownie பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இது ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொஃபிட் நிற்கிதுல்ல, இதெல்லாம் இப்படியே வந்துட்டு உடஞ்சி அந்த கிரிங்கிள் டாப்னு சொல்லுவாங்கள்ல, அது இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடும். ஆனால் எனக்கு இதை உடைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுவாக வரதுக்கு முன்னாடி நான் உடைப்பேன் உட்காது. ஸோ இது வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம ஒரு 15 நிமிஷம் கழித்து இதை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ, எதுக்கு வாசனை அங்கே வரைக்கும் அடிக்குதே?
Brownie பண்ணிட்டேன், என்ன பண்ணும்
நீ உன் பையனும் ப்ரௌனியே தின்னுட்டு இருக்க போறீங்களே கடைசி வரைக்கும்.
கடைசி வரைக்குமா? நாங்கள் லாஸ்ட்டாக செஞ்சு ஒரு 3 வீக்ஸ் ஆச்சு.
3 வீக்ஸ் தான் ஆகுது.
சித்தி சித்தப்பாலாம் வந்திருக்கும் போது செஞ்சது.
கரெக்டு தான், கரெக்டு தான்.
சரி, நீங்கள் சாப்பிட மாட்டீங்கல்ல?
நான் சாப்பிட மாட்டேம்மா, எனக்கு அதெல்லாம் ஆகாது.
ஏ இப்படிதான் சொல்லுவாங்க சரியா?
ஆ, நிறைய சாக்லேட் அமுக்கி வச்சிருக்க போல.
ஆனால் அதில் முக்காவாசியை சாப்பிட்றது நம்மால் தான். ஆமாம், சாக்லேட் லோடர்.
லோடட் அது பேரு என்ன?
ஆமாம், சாப்பிடுவீங்களா மாட்டீங்களா?
லோடடா தெரில, பார்க்கலாம். Let's see.
அப்படியெல்லாம் கிடையாதத்தா, உங்களுக்கு தர மாதிரி ஐடியா இல்லை.
வந்துட்டான் பாரு கிளி. ப்ராஜெக்ட் பண்ணிட்டான்.
Brownie lover.
அவனும் Brownie, அவன் சாப்பிட்றதும் Brownie.
அவனும் Brownie, அவன் சாப்பிட்றது Brownie.
ஆமாம்.
Brownie வந்துட்டு கொஞ்சம் ஆறிட்டு,
இது என்ன Brownie? நான் இப்படி Brownie பார்த்ததே இல்லையே.
இது சாக்லேட் லோடட்
இப்படி Brownie இருக்கா இல்லை நீயே கண்டுபிடிச்சிருக்கியா?
இருக்கத்தான்.
அப்படியா?
கிரிங்கிள் டாப்பெல்லாம் வந்துருச்சு பார்த்தீங்களா?
அது அந்த டாப்ல நான் பார்த்தது இல்லையே. அது என்ன டாப்பு?
மேலே வந்துட்டு ஒரு மாதிரி உடஞ்சி உடஞ்சி இருக்கு பாருங்க அந்த லேயர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்.
என்ன இருக்குல்ல, இதான் கிரிங்கிள் டாப்.
ஓ, இதான் கிரிங்கிளா? சரியா போச்சு. ஆ.
சரியா?
ம் ம் ம். நம்ம அந்த பேக்கரி ஐட்டம்லாம் விட்டு பல வருஷம் ஆகுதுல்ல.
எப்படி உருட்டுறாங்க தெரியுமா?
டே, நிஜமா அதை முன்னாடி அடிக்கடி சாப்பிடுவேன் சின்ன வயசுல.
சரி, இப்போ வந்துட்டு எப்படி இருக்கு தனீஷ்?
இப்போலாம் ஒன்றும் சாப்பிட்றது இல்ல.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா? அத்தா எப்படி இருக்கு? சாப்பிட மாட்டேன் நீங்க.
ம். ஒன்றே ஒன்று தான் சாப்பிடுவாங்க, நீங்களும் ரெண்டு சாப்பிடுவீங்க.
சரி ஓகே அத்தா, ஓகே, மிச்சத்தை நாங்கள் சாப்பிட்டுக்கிறோம்.
சாப்பிடுவாங்க.
இல்லை, அப்பாக்கும் சாப்பிடணும்.
சரிம்மா, சரி, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க சரியா?
செம்மையாக இருக்கு.
டெக்கத்லான் வந்தோம், இதை எடுத்து ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. லாஸ்ட் டைம் வரும்போதும் இந்த பீஸ் இல்லைன்ட்டாங்க பார்த்தீங்களா? லாஸ்ட் டைம் வரும்போதும் இந்த பீஸ் இல்லை, இந்த டைம் வரும்போதும் இந்த பீஸ் வந்துட்டு இல்லை. அதனால் ஆன்லைனில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே வாங்குறதுக்கு ட்ரை பண்ணி கிடைக்கல. இந்த வாட்டியும் ஆன்லைனில் தான் வந்துட்டு போட்டிருக்கு.
Requesting housekeeping to welcome guests. I repeat, housekeeping to welcome guests.
கொஞ்சம் ஓவரத்தான் போகிறோமோ,
ம். போவோம், ஒரு நாள் தானே.
விழுந்து கையை காலை உடச்சிடக்கூடாது.
போக போகிற பிரச்சனை
நான் ஒரு வாட்டி ஓட்டி பார்க்கட்டா?
நேரில் போய் என்ன ஓட்டுல நல்லா தான் இருக்கு.
ரெண்டு வரையும்.
என்ன
சைக்கிள் நல்லா இருக்கு.
அப்படியா? உங்கள் சைக்கிள் அப்போ என்ன பண்ணுறது?
அதே தான், அந்த சைக்கிள் தான் அது.
ஓ, அதை திருப்பி ஒரு வாட்டி பார்க்குறீங்க.
தெரியல, சும்மா பார்க்கறதுக்கு என்ன இருக்கு?
ஓ,
சும்மா பார்க்க வேண்டியதான் ஜாலியா.
இல்ல, கியர் வந்து எதுக்கு தள்ளாங்க? கியர் எதுக்கு தள்ளாங்க?
சும்மா டைம் பாஸ்.
போடா வீட்டுக்கு. டேய், இப்போ கடையை பூட்டிடுவாங்க, வாங்க வீட்டுக்கு போவோம். மணி வந்து 10 ஆச்சு. டே இனிதே நிறைவடைந்தது. இனிமேல் வந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். டெக்கத்லான்ல லாஸ்ட் டைம் வரும்போது கிடைக்கல.
அப்புறம் எங்களுக்கு அந்த ஒரு ஆர்டரிங் அந்த முடிஞ்சிருச்சு.
ஆர்டரிங் முடிஞ்சிருச்சா? வீட்டுக்கு கிளம்புறோம். Bye bye, good night. Good night சொல்லிருங்க தனிஷ்.
Good night.